உங்க பக்கம் கொஞ்சம் சத்தத்தை. ம், சரி. இப்போ நீங்க அந்த முருங்கை சாப்பிட்டு முடிச்சிட்டீங்க. அப்புறம் என்ன சாப்பிட்டு முடிச்சீங்க? முருங்காயும் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டீங்க. எடை பாத்துருங்க, சரிங்களா? எடை பாத்துருங்க.
ஆமாங்க.
ம் ம். ஆ, இனியோட நீங்க எத்தனாம் தேதி வந்துட்டு போனீங்க? தேதி கணக்கு எழுதி வச்சுட்டு இருக்கிறீங்களா?
திங்கள் திங்கள் வச்சிருக்கிறேங்க.
போன திங்கள் வந்துட்டு போனீங்களா? ஆ, ஆ,
ஆமாங்க. 12, 13 நாள் ஆச்சுங்க.
ஆ, அந்த 13 நாள் எழுதிட்டு வாங்க, சரியா? 13 நாள் ஆச்சு. சரி சரி, ரைட்டு, பரவாயில்ல. உங்களுக்கு மயக்கங்கிறது சோர்வு எதுவும் இல்லை இல்லையா? ம் ம்.
இல்லைங்க, இல்லைங்க.
Right right. இப்போ நீங்கள் இந்த இன்னைக்கு வந்து முருங்கால சாப்பிடுங்க, அருமையாக இருக்கும். முருங்காய் சாப்பிட்ற நிறைய சாப்பிடணும். முருங்காய் குறைஞ்சபட்சம் ஒரு 3 4 முருங்காயாவது சாப்பிடணும். 4 முருங்காயாவது அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோ.
இல்ல நெறைய
ஆ ஆ.
அதெல்லாம் சாப்பிட்டேங்க.
கொஞ்சம் வெங்காயம். ரைட்டு. இந்த காலைல நல்லா சுத்தமாகும். அப்படி ஏதாவது மலச்சிக்கல் வர மாதிரி இருந்தால் நீங்கள் மலத்து வாரத்தை நீங்கள் சுத்தம் பண்ணிட்டு அது வெளியே வந்துடும். அப்போ வெளியே வர பாருங்க, இந்த சளி சளியாக வரும் பாருங்க. சளி உடையும் இந்த.
வருதுங்க, வருதுங்க.
அதெல்லாம் கவனிக்கணும். முடிஞ்ச ஃபோட்டோ எடுத்துங்க. என்னது ஃபோட்டோ எடுத்து வச்சுங்க. இந்த சளியெல்லாம் ஃபோட்டோ எடுத்து எனக்கு அனுப்புங்க, புரியுதா? இந்த சளி மஞ்சளாக போகுதா, கருப்பாக போகும், ப்ரௌனாக போகும், காப்பி கொட்டை நிறத்தில் போகும், இப்போ எல்லா நிறத்துலயோட போகும். அது உடையும். இப்போ தொண்டை உடையும், குரல் உடையும், மூக்கு உடையும், சுவாசம் வந்து அதிகமாயிட்டே போகும். இரவு நல்லா தூக்கம் வரும், நல்ல லங்ஸ் வந்து நுரையில நல்லா விரிஞ்சு சுருங்கும், எல்லா வேலையும் பண்ணும். அது பாட்டுக்கு சுதந்திரமாயிரும்.
சரி.
வாழ்க்கையில 50 வருஷமா சிறையில கிடந்தது பூரா உடச்சு விட்ட மாதிரி 50 வருஷம் சிறையில கிடந்த இந்த நுரையீரலை வாழ்க்கையில முதல் முறையாக அது ஒழுங்கா வேலை செய்யும். நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா, பிறவியில் இருந்த நம்ம உறுப்புக பூரா கட்டி இறுக்கி நம்ம கண்டபடி தின்னு கட்டி போட்டு வச்சிருக்கிறோம். இந்த அவுத்து விட்ட உடனே அது அது தன்னுடைய வேலை செய்ய ஆரம்பிக்குது.
ஆமாங்க.
அதாவது யார் ஒருத்தன் பசி தாகத்தை கட்டுப்படுத்தி பசியை தள்ளி போடணும், அவனுக்கு மரணமே இல்லைன்னு எல்லாமே சொல்லுது. மரணமே இல்லை அப்படிங்குது. அப்ப மரணம் இல்லைங்கிறது இயற்கையிலேயே இருக்கு. அந்த மரணத்தை தான் இவங்க சமாதியா மாத்தி இருக்கிறாங்க. இந்த குட்டிச்ச ஒரு முண்டங்க இருக்கு, இந்தியால இருக்கிற குட்டிச்ச ஒரு முண்டங்க. இந்த முண்டங்கள் வந்து திருக்குறளையும் படிக்கிறதுல திருமந்திரத்தையும் படிக்காத இந்தியாக்காரன் பூரா முண்டமாயிட்டா. குட்டிச்ச ஒரு முண்டை. எவன் திருக்குறளை மறந்தானோ, எவன் திருமந்திரத்தை மறந்தானோ, இந்தியாவில சைவத்தை எவன் மறந்தானோ அவன் அவன் அந்த நாடே உருப்படாது. இந்தியாவில சைவத்தை மறந்துட்டானுங்க, எல்லாத்தையும் இறைச்சியை பூரா சைவம் பண்ணிட்டானுங்க பரதேசி முண்டங்க. அவங்களுக்கு என்னென்ன அக்ரூவம் பண்றானுங்க பாருங்க. முட்டையை வந்து சைவத்துல சேர்த்து விட்டானுங்க, பாலை சைவத்துல சேர்த்து விட்டானுங்க, ஆடு மாடு கோழி எல்லாம் திருட்டு சைவத்துல சேர்த்துருவானுங்க.
ஆமாங்க.
அறிவட்ட முண்டாங்க எல்லாம் இந்த சாமியார் பயலுக்கு பண்ற வென்ற அட்டகாசம். அவனுக்கெல்லாம் இருக்கிற புட்டு எல்லாத்துக்கும் புட்டுறான். எவன் இந்த சைவத்தை வந்து அதான் பாலு சைவன்னு சொல்றவன், அப்புறம் முட்டை சைவன்னு சொல்றவன், இவனுக்கெல்லாம் புட்டு
மாடு மாடுங்க உயிரோட இருக்கிறப்பதானே பால் தருதுங்க. அதனால சைவம்ங்க. கறின்னா இறந்த பிற்பாடு அதைய மாமிசத்த எடுக்கிறோங்க. உயிரோடு இருக்கும்போதே பால் தருது இல்லைங்க, அதனால சைவம்ங்க.
அப்படின்னு செருப்பால் அடிக்கணும் அவனை. எவன் சைவன்னு சொல்றான் அவனை செருப்புலேயே அடிக்கணும். ஏன்டா டேய். ம்.
அப்புறம் ஏன்டா தின்னு போட்டு மூட்டு வலி முழங்க சைவன்னு யார சொன்னாங்க? இதை பாருங்க, அறிவு கட்டத்தனம் எவ்வளவு உலகத்துல ஒர்ஸ்ட் ஃபுட்டு ரெண்டே ரெண்டு தான். ஒண்ணு அரிசியும் பாலும் தான் உலகத்துல ஒர்ஸ்ட் ஃபுட்டு. மரணத்தை உறுதி செய்யறதுலையும் புற்றுநோயை வந்து உறுதி செய்யறதுல நம்பர் 1 ரெண்டு ஃபுட்டு அரிசியும் பாலும் தான். எவன் ஒருத்தன் அரிசியும் பாலும் தொடர்ந்து சாப்பிட்றானோ அவனுக்கு புற்றுநோய் வந்தே தீரும், அல்லது அதற்கு இணையான கொடூர நோய் வந்தே தீரும். அதை தான் செத்துட்டு இருக்கிறீங்க எல்லாருமே. நான் சொல்றது புரியுதா? பாலுங்கிறது அசைவம், அரிசிங்கிறது சைவம். இந்த ரெண்டையுமே ஆளை சாகடிக்கும். அதனாலதான் பிறக்கும் பொழுது பாலும் அரிசியும் போட்டு உன்னை சாகடிக்கிறது, கல்யாண தோட்டலையும் பாலும் அரிசியும் போட்டு உன்னை சாகடிக்கிறது, கடைசி செத்து போனதுக்கப்புறம் பாலும் அரிசியும் ஊற்றி உன்னை முடிச்சிருவாங்க. புரியுதா? கல்யாண தோட்டுல அரிசி வரும், பாலும் தண்ணி தெரிச்சிருவாங்க, அரிசி தெரிஞ்சு அப்பவே புடிச்சு அப்பவே உனக்கு சாபம் முட்டாச்சு நடத்துமா அவனை. நீ பாலு அரிசியும் தண்ணி சாப்பிடு, சாகும் பொழுது அவனை அதே வாயில பாலு அரிசியை போட்டு உன்னை முடிக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். சரியா?
எதுக்கு பட்டி பெருகோணும், பால் பானை பொங்கோணும்னு பாட்டு வேற பாடுறாங்கங்க.
எல்லாம் கூத்தாடிகள் பண்ற வேலை. அதெல்லாம் யாருன்னா கூத்தாடிகள். அது யாருன்னா உணவு கூத்தாடிகள். அதாவது எப்படி கூத்தாடி பிச்சை எடுத்துட்டு ஏமாத்துறான் பாருங்க, அந்த கூத்தாடிகளும் பிச்சைக்காரர்களும் அயோக்கியர்களும் உண்டாக்குறது ஒரு விபச்சாரம் தான். அதெல்லாம் அது ஒரு விபச்சாரம் தான். ருசியா திங்கிறதே விபச்சாரம் தான். பின்ன என்ன, பின்ன எதுக்கு ருசியா திங்கணும்? ருசியினோட நோக்கம் என்ன? ருசியினோட நோக்கம் என்ன? இப்ப நான் வந்து ஒரு இனிப்பு சாப்பிட்றேன், என்ன நோக்கம்? அப்ப அது நோக்கம் கிடையாது.
ருசிக்காக.
நோக்கம் அப்ப நோக்கம் இல்லாம ஒரு காரியத்தை செஞ்சா அது பேரு விபச்சாரம்னு அர்த்தம். எந்த நன்மையும் தராத ஒரு செயலை செஞ்சீங்கன்னா அது பேரு விபச்சாரம்.
ருசிக்காக.
விபச்சாரம்னா வேற ஒண்ணும் கிடையாது, ஆகாத வேலை செய்யறதுன்னு அர்த்தம். யாரு உன் உடம்புக்கே அது ஆக மாட்டேங்குது, அப்புறம் எப்படி அது ஆச்சாரம்ங்கிறீங்க? அதனாலதான் திருவள்ளுவர் வந்து வாயை கட்டுப்படுத்த சொன்னாரு. கீதையும் வாயை கட்டுப்படுத்த சொல்லுது. கீதை என்ன சொல்றாருன்னா, திருவள்ளுவர் வந்து என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, சுவையை வந்து கட்டுப்படுத்தணுங்கிறாரு. அதுக்கு மேல போய் அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, அந்த ஜீரண நீர் தான் மரணத்தை உறுதியாக்குது, அது ஜீரண நீருக்கு வேலை கொடுக்காதேன்னாரு. வேலை கொடுக்கல அப்படின்னாவே நீ பிச்சை எடுத்து வாழ தேவையில்லை, உனக்கு சக்தி வந்துடுது அப்படிங்கிறார். அதனாலதான் வள்ளுவர் எழுதினார், பிச்சை எடுத்து வாழ தேவையில்லைன்ட்டார். அதாவது நீங்க உயிரை தக்க வைப்பதற்காக பிச்சை எடுக்க தேவையில்லை. எதை
சரிங்க.
6 மாசத்துல எழுதிட்டார் வெங்கடேசன், 6 மாசத்துல நீருணவுக்கு வந்துடலாங்கிறாரு இல்லையா?
ஆமாங்க.
அது வந்து நீங்க காட்டினா தான் உலகம் ஒத்துக்குப்ப. நான் வந்து ரெடியா இருக்கிறேன், வந்துடும் வந்துடும், எப்படின்னு ஒரு மாசத்துல, எப்படியோ ஒரு மாசம் 1.5 மாசத்துல ஐஐடியில் போய் காமிச்சிடலாம். அவனுக்கு இதெல்லாம் தெரியாதுங்க. அவன் வந்து ஆராய்ச்சி பண்ணி பார்த்துட்டு ஆமா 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 வயிற்றுல ஒண்ணும் இல்லை அப்படின்ற வாய் மூட்டிட்டு இருக்காங்க வேண்டியதுதான். அவன் டாக்டர் வச்சு செக் பண்ணிட்டானே, ஏய்யா உங்களுக்கே நார்மல் ஆயிடுது, அப்புறம் எனக்கு நார்மல் ஆகாதா?
ம்.
எல்லாத்துக்கும் நார்மல் ஆகுது இல்லை. இப்ப வந்து அவனு என்ன நினைச்சிட்டு இருக்கான்னா, அவன் என்ன நினைச்சிட்டு அந்த வெள்ளைக்காரனுடைய ஐடியா வந்து தப்பா போயிடுச்சு. அவன் வந்து புலன்களை தாண்டாதவன்.
புலன்களை நம்ம தாண்டணும். சரியா? சரி. இப்படி இப்படி நாம அது புலன்களை தாண்டி. வணக்கம் வாங்க குமார். ம். இப்போ ஒரு இப்போ ஓசன் இப்போ ஒரு இப்போ நான் அந்த ஒரு கமெண்ட் போட்டிருந்தேன். ஒரு ஓசன் இன்ஜினியர் வந்து இப்போ வந்திருக்காரு. இப்போ மெரைன் இன்ஜினியர் அவர். இந்த கமெண்ட் போட்டிருந்தா சார், அந்த இது தண்ணி எரிபொருளை அந்த ஹைட்ரஜனை கண்டுபிடிச்சி அதை சமையல் பண்ணலான்னு சொல்லிட்டு பண்ணியிருந்தார் இல்லையா? அதுல இப்போ அந்த சரத்குமார், அப்புறம் அந்த ராமலிங்கம் கார்த்திக் அதெல்லாம் பேட்டி கொடுத்துருந்தாங்க. அதில் நான் கீழே ஒரு கமெண்ட் போட்டிருந்தேன். இந்த மாதிரி அதாவது applied quantum harvesting system, energy harvesting system ஒன்று இருக்கு, அதை வச்சுட்டு இதை விட அட்வான்ஸாக செய்யலாம் அப்படின்னு சொல்லி வாழ்த்து தெரிவிச்சுட்டு சும்மா போட்டேன் நான். சும்மா எப்பவுமே வாழ்த்து தெரிவிக்கிற மாதிரி போட்டேங்காட்டி அது ஒரு இன்ஜினியர் பார்த்து டக்குன்னு ஃபோன் அடிச்சிட்டாருங்கன்னா இப்போதான் பேசி முடிச்சேன். உடனே உங்களுக்கு அனுப்பிச்சு கான்செப்ட் பூரா அனுப்பிச்சிட்டேன். அனுப்பிச்சிட்டு வேல்யூவேஷன் பண்ண சொல்லியிருக்கேன். பார்ப்போம், அண்ணா யூனிவர்சிட்டியில் கொடுக்க சொல்லியிருக்கேன். என்ன செய்கிறாங்கன்னு பார்ப்போம். அது மாதிரி பழனிவேல்னு ஒருத்தர் இருக்கார். அவர் இந்நேரம் டியூட்டி கிளம்பியிருப்பாரு. அவரும் வந்து பேப்பர் எடுத்துட்டு நேராக போறேன்ட்டாரு. எப்படி நீங்க ஸ்வீடன்ல பண்ண மாதிரி இங்க ஒரு புரட்சி பண்ணிடலாம். இன்னும் ரெண்டு இருப்பார். அதே நம்ம நோக்கம் சரியா இருந்தா அது இயற்கை வந்து ஆளை சேர்த்து விட்டுரும். நோக்கம் மட்டும் சரியா இருக்கணும். அதாவது ஆசைப்படாம இருக்கணும். நான் வந்து பெரிய பணக்காரன் ஆகணுங்கிற நினைப்பு மட்டும் உடம்புல இல்லாம இருந்ததுன்னா இயற்கை வந்து தானே ஏன்னா பணம் வந்து இயற்கை கண்டுபிடிக்கல, அது நல்லா புரிஞ்சுக்குங்க. எப்ப பணத்துக்கு பின்னாடி ஓடுறீங்களோ செருப்படி தான் ஒழுகும். என்ன ஒழுகும்? அது செருப்படின்னா எப்படி தெரியுமா ஒழுகும்? ஆரோக்கியத்திலே செருப்படி ஒழுகும். பணம் இருக்கும், பணம் வந்து ஒரு ஓரமா கிடக்கு, கடைசியில் திங்க முடியாது. என்ன பண்ண முடியாது? திங்க முடியாது. அங்கதான் இயற்கை ஆப்பு வைக்கும். அதனால பணத்துக்கு பின்னாடி ஓடுறதை விட ஆரோக்கியத்துக்கு பின்னாடி ஓடுனீங்கன்னா உங்களுக்கு விழிப்புணர்வு அதிகமாகும். சரியா? அந்த மாதிரி தான் நான் சொல்றேன். அப்ப இப்ப 2-3 பேர் வந்திருக்காங்க, இன்னும் 2-3 பேர் வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். அது விரைவில் வந்து இவர் நம்ம மதுரை சுந்தர் பொறியாளர், அவர் இதுல தீவிர இறங்குறேன்ட்டார். இறங்கி ப்ரொஃபஸர் பிடிங்க. 2-3 ப்ரொஃபஸர் அந்த ஒரு ஆதரவு கடிதம் கிடைச்சிட்டுதுன்னு வச்சுக்கோங்க. அப்புறம் நம்ம லேபில் சிம்பிளா செஞ்சு எல்லாருமே பாருங்க, இந்த 10 ரூபா சாம்பிள் எல்லாம் அனுப்பிச்சிருக்கேன், எல்லாரும் சேரேன்ட்டாங்க. உங்க பையன் கூட சேரேன்னு சொன்னானா சொல்லிட்டான். அதே மாதிரி அவரு அந்த அவர் இன்ஜினியர் தான். இல்லை சார் நானும் செஞ்சு பார்த்தேன், செஞ்சு பாருங்கன்ற நான். அவர் செஞ்சு பார்த்துட்டாரு. வேற அவர் இனி செய்ய போறாரு. இப்ப ஸ்வீடன்காரர் அவர் செய்ய போறாரு. செஞ்சு அவர் சாம்பிளே யூனிவர்சிட்டிக்கு சாம்பிளே எடுத்துட்டு போறேன்ட்டாரு. பெரிய வேலை அது. யூனிவர்சிட்டியில சாம்பிள், அதாவது ஒரு காலேஜில் போய் யூனிவர்சிட்டியில சாம்பிளே கொடுத்துட்டுன்னு வச்சுக்கோங்க, அவன் சிந்திக்கவே மாட்டான். பேப்பரை படிப்பான், கரெக்டா வருதா ஓகே, அடுத்தது என்னன்னு கேட்பான். அந்த மாதிரி அவரே ஐடியா பண்ணிட்டாரு. அதனால அவர் பண்ணிடுவாரு. அது அப்புறம் அவங்க புரிஞ்சுக்குவாங்க, ஓ அப்படின்னா உண்மையாலுமே. அவர் கேட்டாரு, என்னங்க கடல் தண்ணியில வருமா? நான் இன்னைக்கு எல்லா தண்ணியில வரும்ட்டு நான். அவர் கடல் ஆராய்ச்சி பண்றதுனால கேட்டார், கடல் தண்ணியில வருமா? கடல் தண்ணியில நல்லா வரும்ட்டு நான். அதாவது பியூர் வாட்டர்லேயே நல்லா வரும்.
கண்டமன வாட்டர்லையும் வரும்ட்டேன் நான். கண்டமன வாட்டர்னா கொஞ்சம் சால்ட்டு கலக்கிறது தான், அவ்வளோதான். அது என்ன, அது பூரா பூரா சோடியம் குளோரைடு தானே. ஸோ நல்லா வேலை செய்யும். ஆனால் கொஞ்சம் மந்தம் அடிக்கும். அதாவது மந்தம்னா எப்படின்னா 10 வோல்ட்டு வர்றது 8 வோல்ட்டு வரும். 10 வோல்ட்டு வர்றது ஒரு 8 வோல்ட்டு வரும். நமக்கு சால்ட் இருக்கு இல்லையா? ஆமாம், அவ்வளோதான். மற்றபடி கரண்ட் எல்லாம் வராமல் போகாது. கரண்ட் வந்து அது தலையெழுத்து. கரண்ட்டுங்கிறது என்ன தெரியுங்களா? கரண்ட்டுங்கிறது இயற்கை உருவாக்கி இருக்குது. அது என்ன பண்ணுதுன்னா, இவனுங்க நினைக்கிறானுங்க கரண்ட் உற்பத்தி பண்ணணும். கரண்ட் உற்பத்தி பண்ண தேவையில்லை. ஒரு செல்லை பிரிச்சாவோ ஒரு செல்லை சேர்த்துனாவோ கரண்ட் வந்துடும். இது யாருக்குமே புரியல. ஒரு செல்லை ஏன் இரண்டு பார்ட்டிகள் இரண்டு அணுக்களை சேர்த்துனாலும் சரியே, இரண்டு அணுக்களை பிரிச்சாலும் என்ன வந்துடும்?
கரண்ட் வருங்க.
கரண்ட்.
நாம் என்ன பண்ணல, கரண்ட் கண்டுபிடிக்கல. ரெண்டு செல்லை சேர்க்கிறோம், ரெண்டு அணு செல்லுல ரெண்டு அணுவை சேர்த்துக்கிறோம் அல்லது ரெண்டு அணுவை பிரிக்கிறோம். அப்ப தண்ணியில வந்து ரெண்டு மூலக்கூறு இருக்கு, ஹைட்ரஜன் ஆக்சிஜன் தானாவே பிரியுது. அங்கதாங்க ஆச்சரியமா இருக்கு. தானாவே பிரியறத பெரிய வெற்றி. என்னது இதுதான் பிரபஞ்ச ரகசியம். தானாவே உடம்பு வேலை செய்யுது இல்லையா, அதே மாதிரி தானாவே தண்ணி பிரியுதே, பிரிஞ்சுக்குது. தண்ணி மட்டும் பிரியறது இல்ல, கூட ஹைட்ரஜனும் வருது. இப்ப அவரு அந்த கார்த்திக் ராமலிங்கம் வந்து நல்ல திங்க் பண்ணியிருக்காரு. அவர் வந்துங்க 18 யூனிட் 18 யூனிட் உள்ள கொடுக்குறாரு. இப்ப மினிமம் வந்து வேர்ல்டு ரெக்கார்டு என்னன்னு கேட்டீங்கன்னா 40 யூனிட் மின்சாரம் கொடுத்தா தான் 1 கிலோ ஹைட்ரஜன் எடுக்க முடியும். 40 யூனிட், அதாவது 40,000 வாட்ஸ் கொடுக்கணும். 40 கேவி, மன்னிக்கவும் 40 கேவி. ஒரு கேவிங்கிறது 1000 யூனிட். ஒரு கேவிங்கிறது 1000 யூனிட் இல்லையா? 1000 யூனிட் சேர்ந்து ஒரு கேவி. இப்போ வந்து இந்த ரேட் வந்து 40 கேவி, அதாவது 40,000 கிலோவாட். சாதாரண விஷயம் இல்லை. 40,000 கிலோவாட், 40,000 கிலோவாட் 40 கேவின்னு வச்சுக்கலாம். ஒரு கேவின்னு 1000 யூனிட், 1000 யூனிட், ஒரு கேவிங்கிறது 1000 யூனிட். 1000 யூனிட்டுங்கிற சாதாரண விஷயம் இல்லை, புரியுதுங்களா? நாம வந்து ஒரு நாளைக்கு 2 யூனிட் செலவு பண்றோம். மாசத்துக்கு சாதாரண ஒரு வீடே வந்து 2 மாசத்துக்கு 100 யூனிட் செலவு பண்ணாது, ஃப்ரீ தானே 100 யூனிட். இப்ப அவர் என்ன ஒரு ஹைட்ரஜன் இவர் பேட்டி பார்க்கும் பொழுது 18 யூனிட் மின்சாரத்தை கொடுத்து 1 கிலோ ஹைட்ரஜன் வெளியே எடுக்கிறார். இதுவே பெரிய வேர்ல்டு ரெக்கார்டுங்க ஐயா. என்னங்க ஸ்வீடன் குமார், குமார் கேக்குதா?
ம். கேக்குதுய்யா. சொல்றது கேட்டு தான் இருக்கேன்.
ஆமா.
சொல்லுங்க.
அந்த பேட்டியில் அவரை கவனிச்சு நான் அந்த பேட்டியில் கவனிக்கும் பொழுது நான் 18 யூனிட் மின்சாரம் கொடுத்து 18 யூனிட் மின்சாரம் 40 யூனிட் கொடுத்தது. இப்போ வேர்ல்டு ரெக்கார்டு 40 யூனிட் கொடுத்து தான் பண்ண முடியும். இப்போ 18 யூனிட் கொடுத்து 1 கிலோ 1200 லிட்டருக்கு ஈக்குவலா, 1200 லிட்டருக்கு ஈக்குவல் 1 கிலோ ஹைட்ரஜன் வந்து அது எக்ஸ்பேண்ட் ஆகிறப்ப 1200 கிலோ கேஸ் கிடைக்கும். 1200 கிலோ இல்லை, 1200 லிட்டர், லிட்டர் லிட்டர் வேற, கிலோ வேற. லிட்டர் கேஸ் கிடைக்கும். அதாவது ஒரு கிலோ வாட்டர்ல, அதாவது 1 லிட்டர் வாட்டர்ல உள்ள வந்து என்ன அடங்கிருன்னா 1200 லிட்டர் கேஸ் வந்து பரவி கிடக்கு. அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண ஒரு லாரி டேங்க் இருக்கு இல்லையா, லாரி டேங்க்ல பாதி டேங்க்ல வந்து கேஸ் பிடிக்கலாம், அவ்வளோ கேஸ் விரிஞ்சு போகும். அதை கம்ப்ரஸ் பண்ணி இயற்கை என்ன பண்ணிருக்குன்னா தண்ணிக்குள்ள வச்சிருக்குது. அது அத்தனை அட்டைக்கு சுருக்கி எதுக்குள்ள வச்சிருக்குதுன்னு கேட்டு தண்ணிக்குள்ள வச்சிருக்குது பாருங்களேன். இதை பிரிக்கிறதுக்கு எலக்ட்ரிசிட்டி கொடுக்குறாங்க. இப்ப நம்ம கண்டுபிடிச்சதுன்னா எலக்ட்ரிசிட்டியே உருவாகுதுன்னு நம்ம கண்டுபிடிக்கிறோம். அதுதான் நம்மளது. இதை விட தூக்கி அடிக்கும் பாருங்க. இன்னும் 4-5 வருஷத்துல நம்மளது உலகம் பூரா பரவிடும். அப்ப என்னன்னா உலக சுபிட்சமா எல்லாரும் லொல்லு அடக்கிடுவானுங்க. எல்லா நாடும் லொல்லு அடங்கிரும். இந்த ஆட்டம் போடுறது, இந்த பெட்ரோல் டீசல் வச்சுட்டு உலகத்தை ஏமாத்துறது. பெட்ரோல் டீசல் ஒழிச்சு ஒழிச்சு கட்டிட்டோம்னா எல்லா மக்களுக்கும் எனர்ஜி, வீட்டுல இருந்து மின்சாரம் தயாரிச்சலாம். அது மைக்ரோ, நம்ம நோக்கம் மைக்ரோ ஜென்ரேட்டர் உருவாக்குறது தான். ஒரு வீட்டுக்கான மின்சாரத்தை அவனே உருவாக்கிடுறான். அவன் கடல் தண்ணி ஊத்துனாலும் சரி, ஆத்து தண்ணி ஊத்துனாலும் சரி, நீ ஒண்ணுக்கு பிடிச்சி அடிச்சாலும் அவன் ஒண்ணுக்கு பிடிச்சி ஊத்துனாலும் வந்துடும். அதுதான் ஐடியா. அது நம்மளுடைய கண்டுபிடிப்பு. இதெல்லாம் இயற்கையில் இருக்கிற ரகசியம் தான். இதெல்லாம் வெங்கடேசன் சொன்னதுதான். வெங்கடேசன் சொல்லல அப்படின்னு நமக்கு இந்த மூளையை வேலை செய்யாது. வெங்கடேசன் இல்லை அப்படின்னா இனி என்ன கிடையாது. என்ன, அவ்வளோ அவ்வளோ பயங்கரமான மூளை வெங்கடேசன். அந்த மாதிரி மூளை இன்னும் ஒருத்தனுக்கு பிறக்கவே பிறக்காது. அவர் தான் எனக்கு எழுதி கொடுத்தார். நீ வந்து 0.2 வோல்ட்ல, 0.2 வோல்ட் இதுவரை கற்பனையே பண்ண முடியாது. 0.2 வோல்ட் கொடுத்து நீ தண்ணீரை ரெண்டாய் பிரிச்சுட்டீங்கன்னா நீ பெரிய ஆளுன்னு சொன்னார். அந்த பேப்பரை என்கிட்ட உங்களை அந்த காப்பி வேணா உங்களுக்கு அனுப்பிச்சு வைக்கிற மாதிரி. அவர் கைப்பட எழுதி கொடுத்தாரு என்கிட்ட. அவர் எழுத்து எனக்கு அவருடைய கைப்பட எழுதுற பேப்பர் அது. அந்த பேப்பரை வேணா அனுப்பிச்சு வைக்கிறேன் பாருங்க, அதை படிச்சு பாருங்க. அது எழுதியிருக்காரு எனக்கு. எப்ப கொடுத்தது தெரியுங்களா? அது கொடுத்து 16-17 வருஷம் இருக்கும். நான் அது கிடப்பிலே போட்டேன். கிடப்புல போட்டு இது எவன்டா இதெல்லாம் சாத்தியமா, இதெல்லாம் எப்படா செய்யறது அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கும் பொழுதுதான் அப்புறம் அவர் சொல்றதை வச்சு இந்த சரி சக்கரத்தை, அவர் சக்கரத்தை சொல்லிட்டு இருந்தார். சக்கரத்துல கரண்ட் எடுக்கலாம் கிடக்கலான்னு. அதெல்லாம் கொஞ்சம் செஞ்சு செஞ்சு பார்த்தேன். அப்புறம் நானே கொஞ்சம் யோசிச்சுட்டே இருந்தேன், இது இவரோட ஐடியா கரெக்டு தான், ஆனா புதுமையா செய்யலாம், இவரோட ஐடியா கரெக்டு, அதுக்கு பதிலா வேறு ஏதாவது சக்கரத்துல வேறு ஏதாவது இருக்குமான்னு யோசிச்சுட்டு இருக்கும் போதுதான் அப்ப அவன் சொன்ன அந்த ஃப்ரிக்ஷன் உராய்வு குறைக்கிற மாதிரி ஒரு ஸ்பீடு கொடுத்தா என்னன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஸ்பீடு பயங்கரமா வர்றப்ப வெயிட் ரெடியூஸ் ஆயிருது. அதுதான் பெரிய ஆச்சரியம். அது விஞ்ஞானத்து ரீதியா பாத்தீங்கன்னா, விஞ்ஞானம் அது எவ்வளவு ஒரு எடையும் வந்து கையிலேயே இப்போ ஒரு 10 கிலோ எடையை வந்து ஒரு விரல தூக்க முடியாது. ஆனால் அந்த 10 கிலோ எடையை வந்து ஒரு 1000 ஆர்பி சுத்துற மாதிரி வச்சுக்கிட்டு ஒரு தடி வச்சுக்கிட்டு தடியினோட ஓரத்தை சுத்தியல் மாதிரி தான், சுத்தியில வந்து கீழே பின்னாட பிடிச்சி யாரும் 10 கிலோ சுத்தியை வந்து பின்னாடி பிடிச்சி யாரும் தூக்க முடியாது. கம்பு பின்னாட கடைசியில் தூக்க முடியாது. ஆனால் அந்த 10 கிலோ சக்கரை 10 கிலோ கல்லை வந்து ஒரு 1000 ஆர்பிஎம் வேகமா சுத்தி விட்டோம்னா சும்மா தளவை பிடிச்சி அப்படியே தண்டால மாதிரி அப்படியே சுத்தலாம்.
இதெல்லாம் இயற்கையின் ரகசியம். அந்த வீக்னஸ் பாயிண்ட், அந்த வீக்னஸ் பாயிண்ட்டை புரிஞ்சுட்டு தான் நான் ஒரு சக்கரத்தை வேகமாக சுத்த வச்சேன். சுத்தும் பொழுது தானாகவே எலக்ட்ரிசிட்டி வெளியே வந்துருச்சு. 1 கிலோவாட்டு கொடுத்து சக்கரத்தை சுத்த வச்சேன். கடைசியில் பார்த்தா 10 கிலோவாட்டு மின்சாரம் வெளியே வருது. ஆனால் எனக்கு இருந்த ஜென்ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 4 கிலோமீட்டர் ஜென்ரேட்டர் தான் இருந்தது. அந்த 4 கிலோ ஜென்ரேட்டர் வச்சு நான் 1 கேவி உள்ளே கொடுத்து 4 கேவி வெளியே எடுத்தேன். அதுக்காக அந்த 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 சக்கரத்தின் வடிவமைப்பு ரொம்ப முக்கியமான வடிவமைப்பு. அது குவிந்த மாதிரி குவியாடி மாதிரி பண்ணும்போது வெளியே வந்துருச்சு. அப்புறம் தான் அதை காட்டும் பொழுது வெங்கடேசன் இல்லை, என்னிடம் இல்லை. பார்த்துருந்தான்னு வச்சு கட்டி பிடிச்சிருப்பாரு. அடாடா அற்புதமான கண்டுபிடிப்பு அப்படி. அதெல்லாம் பின்னாடி வரும். அதெல்லாம் முதல்ல இந்த நமக்கு தேவை எலக்ட்ரிசிட்டி தான். அப்புறம் நான் அவரை புரிஞ்சுக்கிட்டேன். எலக்ட்ரிசிட்டிங்கும் போது அது என்ன சக்கரத்தை சுத்தி தான் வரணுமா? அது பேச நமக்கு தேவை நெருப்பு தேவை. நெருப்பு எப்படி வந்தாதான் என்ன அப்படி புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணேன், அது ஓரமா கட்டிட்டேன். வெங்கடேசன் சொல்றதே ஓரம் கட்டிட்டு வெங்கடேசனோட வெவ்வேறு கருத்தை ஆராய்ச்சி பண்ணும் பொழுது எலக்ட்ரிசிட்டி தான் நமக்கு தேவை. நமக்கு தேவை எனர்ஜி. அது என்ன நெருப்புல இருந்து வந்தா என்ன, காத்துல இருந்து வந்தா என்ன, நமக்கு தேவை மின்சாரம் தானே அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அப்படி டீப்பா ஆராய்ச்சி பண்ணும் போதுதான் எக்கச்சக்கமான கண்டுபிடிப்பு வந்தது. அதுல 5 தான் ரொம்ப முக்கியமானது. அது புரோட்டோடைப், வெறும் செலவே இல்லை, வெறும் 50 ரூபாய் செலவு, அதிகபட்சமா 500 ரூபாய் செலவு தான். அதுக்கு மேல ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ப்ரூஃப் அதான். சரி, இதுக்கெல்லாம் காரணம் அந்த உடம்பு சுத்தமா இருக்கணும். என்னது? உடம்பு சுத்தமா இருக்கணும். உடம்பு சுத்தமா இருக்கணும், தூக்கத்தை குறைக்கணும். அப்பதான் இதை கண்டுபிடிக்க முடியும். இதெல்லாம் வந்து ஒரு 20 நாள்ல மட்டும் 20 நாள்ல 60 பேப்பர் வச்சு 20 நாள்ல 60 கண்டுபிடிப்பு. அந்த கண்டுபிடிப்பை இன்னும் உங்களுக்கு வெளியே சொல்லல. அதெல்லாம் இன்னும் 60 கண்டுபிடிப்பு பாக்கி இருக்கு. அதுல விண்வெளியில வேலை செய்யறது. அதெல்லாம் நான் கண்டுபிடிக்கிற அத்தனையுமே விண்வெளியில வேலை செய்யறது. இது போச்சா அது போதுன்னு பூமி மக்களுக்கும் கொஞ்சம் தேவைங்கிறக்கா கொஞ்சம் இறங்கி வந்து இப்படி கொஞ்சம் சிந்திச்சேன். அதுலதான் இதெல்லாம் வந்தது. அதுல பாத்தீங்கன்னா ஹைட்ரஜன் இன்னும் மலிவா எடுக்கலாம். இவரை விட மலிவா எடுக்கலாம். இப்ப சொல்றாரு பாருங்க, பயங்கர சீப்பா கொடுக்கலாம். ஒரு கிலோவா 50 ரூபாய்க்கு கொடுக்கலாம். அது வரதான் போது. இப்ப 160 ரூபாய்க்கு கொடுக்குறாரு. இப்ப அவருடைய கண்டுபிடிப்பு பாத்தீங்கன்னா மத்திய அரசு என்ன சொல்லியிருக்குன்னா 2030க்குள்ள, 2030க்கு இன்னும் ஒரு 5 வருஷம் இருக்கு, அதுக்குள்ள வந்து 200 ரூபாய்க்கு ஒரு கிலோ தயாரிக்கிறத இலக்குன்னு மத்திய அரசாங்கம் முடிவு பண்ணியிருக்கு. ஆனா இப்ப 400 ரூபாய்க்கு 500 ரூபாய், இன்னைக்கு 800 ரூபாய் ரேட்டு. ஆனா மத்திய அரசோட கொள்கை வந்து 200 ரூபாய்க்கு கொண்டு வரணும். இப்ப இவர் கணக்கு போட்டு பார்த்தா 160 ரூபா தான் வருது. அது பார்த்தேன், எல்லாம் கிளீனா ஒரு 4-5 வீடியோ பார்த்துட்டேன். கம்ப்ளீட்டா அவர் சொல்லிட்டாரு. இதுதான் கடைசியில் ஒரு ரகசியத்தை சொன்னாரு. அது எனக்கு தான், அது எனக்கு மட்டும் அது புரிஞ்சுது. எப்படி ஹைட்ரஜனை கண்ட்ரோல் பண்ணும் பொழுது எனக்கு கரெக்டா எனக்கு புரிஞ்சு போச்சு. ஏன்னா நான் நைட்ரிக் ஆசிட் பத்தி நான் படிக்கிறாள். கரெக்டா நைட்ரஜன் 1% உள்ள செலுத்தும் பொழுது அந்த ஃபிளேமோட ஃபோர்ஸ் குறைஞ்சிருது, ஃபயர் ஆகிறது நிக்குதுங்க. அது வெப்பம் மட்டும்தான் கொடுக்குமே தவிர டமா டிமீர் வெடிக்கிறது கிடையாது. நல்ல ஐடியா பண்ணியிருக்காரு, சூப்பர் ஐடியா. அது எனக்கு மட்டும்தான் புரியும், மற்ற யாருக்கும் புரியாது. ஏன்னா நைட்ரஜன் ஏற்கனவே நைட்ரிக் ஆசிட் பத்தி பேசிட்டு இருக்கு பாத்தீங்களா. அப்ப நைட்ரஜன் 1% உள்ள சேர்த்துறப்போ அந்த வெடிக்கும் தன்மை குறைஞ்சி சாதாரண ஒரு காகிதம் பிடிச்சி எரியற மாதிரி, ஒரு காகித தீ வச்சு எப்படி எரியும்?
ஒரு பட்டாசு டிமீர்னு வெடிக்கிறதுங்க, ஒரு பட்டாசு இந்த வெடிக்குது, அதுவும் தீ பிடிச்சிதான் எரியுது. ஆனா பட்டாசு டமார்னு வெடிக்குது. ஆனா அது ஒரு காயத்தை தீ பிடிச்சி எரிய, காயத்தும் வெறும் நெருப்பு தான். பட்டாசு வெடிச்சு நெருப்பு கொடுக்கும், காய்க்கு தான் சாதாரண நெருப்பு கொடுக்கும். அந்த மாதிரி ஐடியா பண்ணியிருக்காரு. அதுல நைட்ரஜன் வந்து 1% உள்ள கலந்துருக்காரு. கரெக்டா அது காத்துல இருக்கிற நைட்ரஜன் உள்ள கொண்டு போயிருக்காரு. நல்ல ஐடியா பண்ணியிருக்காரு, அருமையான ஐடியா. அது எனக்கு புரிஞ்சுது. அது ஓ இதை எப்ப நான் யோசிச்சுட்டே இருந்தேன் எப்படி வெடிக்குமே அப்படின்னு பார்த்துட்டு இருந்தேன். நான் வெடிச்சு பார்த்தேன் தானே, நான் வெடிச்சு பாருங்க, என்னுடைய கண்டுபிடிப்பு தான். இதே தான் பெருசா செஞ்சிருக்காரு. இது என்ன குமார், இதைத்தான் அவர் பெருசா பண்ணியிருக்காரு. பயங்கரமான வேலை. இது வேணா சொல்லிடுறேன் பாருங்களா. இது ஒரு டேங்க்கு, ஒரு தொட்டி. இது பார்த்தீங்கன்னா ட்ரை செல்னு ட்ரை செல் உள்ள பார்த்தீங்கன்னா ஒரு 8 தகடு இருக்கு. 4 நெகட்டிவ் 4 பாசிட்டிவ் இருக்கும். நடு ரப்பர் வச்சிருக்கேன். ரப்பர் வச்சு பிரிச்சு விட்டேன். இது ப்ளஸ் மைனஸ் 12 வோல்ட் பேட்டரி கொடுக்குறேன். கொடுத்து தண்ணியில் ஊற்றி விட்றேன். தண்ணி ஊற்றிட்டா இந்த கீழே இருக்கிற குழாய் வழியாக தண்ணி உள்ளே போயிடும். உள்ளே போனதுக்கு எலக்ட்ரிசிட்டி பாயிரனால ரெண்டாக உடஞ்சிரும். உடஞ்சி வெயிட்லெஸ் இருக்கிற ஹைட்ரஜன் இதில் பூந்துரும். இதில் பூந்து நேராக வெளியே வந்துடும். வெளியே வந்து தீபாவளி அன்னைக்கு பட்டாசு எங்கள் வீட்டில் இலவச பட்டாசு டமாரு டமாரு வீடே எல்லாம் வேடிக்கை பார்த்தாங்க எல்லாரும். இது செஞ்சு 7-8 வருஷம் ஆச்சு. இதெல்லாம் இதுல ஓல்டு, இதெல்லாம் இது ஓல்டு. அப்ப இப்போ ரொம்ப அட்வான்ஸ்டு, அது வந்து அட்வான்ஸ்டு. இதுல வந்து சும்மா ஒரு விளையாட்டுக்காக செஞ்சு பார்த்தேன். இந்த விளையாட்டுக்காக செய்ய போய் தான் இத்தனை வந்தது. விளையாட்டா செய்ய போய் இப்ப நான் கண்டுபிடிப்பாளரா மாறிட்டேன். என்னது விளையாட்டா செய்ய போய் அப்ப குழந்தைகளை வேடிக்கை, அப்ப குழந்தைகளை வேடிக்கை அப்போ வந்து கவனிப்பாங்க, எப்படிப்பா இதெல்லாம் சாத்தியம்னு கேட்பாங்க. இது மாதிரி வருது பாரு அப்படின்னு. அப்ப சரி பெரிய பொண்ணு சின்ன பொண்ணு பட்டாசு வெடிச்சு காமிச்ச பாத்தியா, 10 பைசா செலவு பட்டாசு எப்படி வெடிக்குதுன்னு. அவ வெடிச்சு வெடிச்சு பார்த்தாங்க. ஆமாப்பா பயங்கரமா சவுண்டு வருதுன்னு. அப்போ விளையாட்டை செய்ய போய் தான் தெரியும் வந்து. இது தெரிக்கும் காரணம் வெங்கடேசன் தான். அந்த விளையாட்டாவே செய்யணும், எப்பயுமே கஷ்டமாவே செய்யக்கூடாது. இப்போ வந்து உதாரணத்துக்கு இப்ப நீர் பயிற்சி செய்றீங்கன்னா ரொம்ப மனசு வருது, மனசு ரொம்ப கஷ்டமா இருந்ததுன்னா பேசாம அரிசி தான் தின்ற வேண்டியதுதான். தயிர் போட்டு நல்லா மோர் போட்டு அதுக்கு வெங்காயம் கையும் போட்டு கொஞ்சம் சாப்பிட வேண்டியதுதான். சாப்பிட்டுட்டு வடை கிடை அன்னைக்கு மட்டும் வடை கிடலாம் சாப்பிட்டு வடை பாயசம் சாப்பிட்டுட்டு மறுபடியும் சுத்தப்படுத்திட்டே வந்தீங்கன்னா மறுபடியும் சரியா போயிடும். அதனால கவலைப்படக்கூடாது. அது அவன் திங்கிறான் இவன் திங்கிறான் அவெல்லாம் கல்யாணத்துக்கு போறான் நாம இதெல்லாம் கவலைப்படக்கூடாது. அப்படியெல்லாம் கவலைப்பட்டீங்கன்னா
அது அப்படி சாப்பிட்டா எத்தனை ஒரு 3 நாள் இருந்தா போதுமா சார் சுத்தப்படுத்துறது?
ஆமா எடை ஏறும். அது ஒரு நாள்ல எடை ஏறிடும். 3 நாள்ல குறைச்சிடலாம்.
இல்லை
3 நாள்ல குறைச்சிடலாம்.
இந்த மாதிரி சாப்பிட்டா
ஆமா, அப்ப தண்ணியிலே, அதுக்கப்புறம் தண்ணியிலே போட்டுறணும். அதுக்கப்புறம் தண்ணியிலே போட்டுறணும்.
அதான் தண்ணியிலே ஒரு 3 நாள். சரி.
3 நாள் போய் ஏறின எடை அப்படியே காணாம போயிடும். ஆனா சளி கிருன்னு ஏறும், சளி பிடிச்சி ஏறும், வாயில நாற்றம் வரும்.
ம்.
எல்லா கடைசி எல்லா குடைச்சலும் பண்ணும், எல்லா தண்டனையும் அனுபவிச்சாகணும் நீங்க. அது அப்படி இல்லை.
அனுபவிச்சா நம்ம அந்த 3 நாள்ல வெளியேற்றிடணும். 3-4 நாள்ல.
ஆமா ஆமா, திங்கிற வரைக்கும் நல்லா தெரியுங்க.
ம்.
தின்னதுக்கு அப்புறம் அது வேலையை கட்ட ஆரம்பிக்கும்.
ஆமாமா.
ஆமா, ஒண்ணும் இல்ல.
ம்ஹ்ம்.
இந்த வேர்க்கடலை கொஞ்சம் அதிகமா, வேர்க்கடலை சாதாரண வேர்க்கடலை தான், கொஞ்சம் வேர்க்கடலை சர்க்கரை அதிகமா தின்னுட்டேன்னா என்னால பேச முடியாது.
ம்.
பேச பேச என்னென்னமோ இடைஞ்செல்லாம் பண்ணும். அப்புறம் அது ஒரு 15 நிமிஷம் ஆகும்.
ம்.
அது உள்ள போய் எல்லா ரகலையும் பண்ணுது. அப்புறம் பேசாம அப்படி சுடுதண்ணி குடிச்சுன்னா அது ரொம்ப கம்மி கூட சரியா போயிடும்.
ம்.
இன்னைக்கெல்லாம் எதுவும் பண்ணவே இல்லை நான்.
ம்.
இன்னைக்கெல்லாம் இன்னைக்கு போற கொஞ்சம் கடுமையான வேலையில இருந்தது. சிந்திக்கிற வேலை அந்த வேற ஒன்றும் இல்லை, சிந்திக்கிற வேலை அப்படிலாம் இருந்தது, சரி பண்ணிட்டேன். ஆக நாம திருப்பி எங்க வரோம்னா, நிறைய விஷயம் பேசிட்டேன். ஏன்னா இன்னைக்கு விஞ்ஞானம் வந்து எவ்வளவு வேகமா பாருங்க, தமிழர்கள் எப்படியெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க பாருங்க. எனக்கு நம்ப முடியல என்னால. தமிழர்கள், அவன் தமிழர்கள் கண்டுபிடிப்புன்னு போட்டான், அதுதான் அவன் தமிழர்கள் கண்டுபிடிப்புன்னு பேர் வரணும். இங்கிலீஷ்காரன் கண்டுபிடிச்சாங்களோ உடைக்கணும் அவனை, அவனெல்லாம் உடஞ்சிருவானுங்க, அவனெல்லாம் அவ்வளவுதான் உடஞ்சிருவானுங்க. என்னைக்கு நீங்க ஹைட்ரஜனை வந்து ஹைட்ரஜனை வந்து அடக்க முடியும்னு கண்டுபிடிச்சாரு பாருங்க. ஹைட்ரஜன் அடக்கவே முடியும்னு நினைச்சிட்டு இருந்தானுங்க. வெள்ளைக்காரன் சொல்றது பூரா இனிமேல் தப்பு. நீ வேணா இந்த வெள்ளைக்காரன் அடியோட நீ மறந்துடணும். என்னது
ம்.
வெள்ளைக்காரன் சொல்றதை அப்படியே கிழிச்சு அந்த வெள்ளைக்காரன் படிச்சு படிக்கிறது, எம்பிபிஎஸ் படிக்கிறது, எம்எஸ் படிக்கிறது எல்லாம் ஓரமா தூக்கி தள்ளி விட்டுறணும். என்னது ஓரமா தள்ளிட்டு ஒழுங்கா சுத்தம் பண்ணிக்கணும். சுத்தம் பண்ணிட்டு ஒழுங்கா இந்த எலக்ட்ரிசிட்டி வந்து இதை வச்சு விண்வெளியில் குடியேறணும். அதான் விண்வெளியில் குடியேறதை விட்டு அவர் வழியே கிடையாது. மற்றபடி அது மட்டும் இல்லை, இது தொழிலாவும் செய்யலாம். நாளைக்கு யாராவது கத்துக்கிட்டாங்கன்னா நீங்க காசெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை. நீங்க நோயை குணமாக்கி காட்டுங்க, காசை வீசிட்டு போயிடுவாங்க.
ம்.
அதுக்குதான் இந்த பாடுபடுறது. அதனால எல்லாரும் கத்துக்குங்க. பணம் இல்லையா ஒரு பணக்காரனை பிடிச்சி நீங்களே செய்யுங்க, பணத்தை வாங்கிட்டு ஜாலியா இருங்க. என்ன பெரிய கவலை அவனை. நீங்க ஒரு 6 மாசம் ஒரு மாசம் செஞ்சுட்டு ஒரு 10 மெடிக்கல் ரிப்போர்ட் எடுத்து கையில வச்சுட்டீங்கன்னா நீங்க சொல்றது அவங்க கேட்பானுங்க. நீ அவரோட இருந்து காட்டுங்க. ஒரே ஒரு பணக்காரனை குணமாக்குங்க, அவன் ஒரு வருஷத்துக்கான பணத்தை கொடுத்துட்டு போயிடுறான். அப்புறம் என்ன, ஏன் நாய் மாதிரி போய் அடுத்தவங்களை கெஞ்சிட்டு கிடக்கணும்? அப்படி சிந்திக்கணும்.
ம்.
அடிமையா வேலைக்கு போகக்கூடாதுங்க. அடிமை வேலைக்கு போகவே கூடாது. படிக்கிறது விடுதலை, படிக்கிறது விடுதலைக்கா அடிமை வேலை போறதுக்கா? படிச்சா விடுதலை வரணுங்க. படிச்சா
விடுதல வரும்.
விடுதலை வரணும்.
நீ இப்ப படிச்சா போய் நீங்க மாட்டிக்கிறீங்க போய், படிச்சவங்க பூரா பிச்சைக்கா, எவ்வளவு ஒரு அறிவும் இல்ல, அவங்களுக்கு பணம் மட்டும்தான் இருக்குது, அவங்ககிட்ட போய் கேவலமா இருக்கிறீங்க. படித்தால் அறிவு வரணும். இப்ப என்ன படிச்சா சிறைக்கு போற மாதிரி, படிச்சா விடுதலை ஆகிற மாதிரி, படிச்சா அடிமையாகிற மாதிரி போயிட்டு இருக்குது. படிச்ச பூரா அடிமையா கிடக்குறானுங்க, பணத்துக்கு அடிமை. என்ன ரொம்ப கொடுமையா இருக்கு. காரணம் இந்த தவறான கல்வி முறை தான் காரணம். சரியா, நான் முடிச்சுக்கிறேன் ஐயா. ஆகையினால இதை நீங்க செஞ்சுட்டு வந்தீங்கன்னா இந்த மலர் மீசை ஏகினான் மானடி சேர்ந்த நிலமிசை நீடுவாழ் வள்ளுவர் சொல்றாரு. எப்படி வாழ்வார்னா, இந்த பசிதா மலர்ங்கிறது வேற ஒண்ணும் இல்லை, பூமி தான் மலர். சித்தர்களுக்கு மேரு மலர் மிசைன்னு சொல்லுவாங்க. நீண்ட காலம் வாழ்றவன் சித்தர் தான். நீண்ட காலம் வாழ்றவன் ஏன் நீண்ட காலம் வாழணும்னா, நீண்ட காலம் வாங்கினா தான் இயற்கையினுடைய ரகசியத்தை புரிந்து கொள்ள முடியும்.
நீண்ட காலம் ஆரோக்கியமா இருந்தா மட்டும்தான் நீங்கள் புதுசு கண்டுபிடிக்க முடியும். நீண்ட காலம் ஆரோக்கியம் இருந்தா தான் இயற்கை ரகசியத்தை புரிந்து கொள்ள முடியும். நீண்ட காலம் ஆரோக்கியம் இருந்தா மரணம் என்னன்னு உங்களுக்கு புரியும். அப்ப மரணத்தை பத்தி சித்தர்கள் பேசாமல் அவங்க வந்து சமாதின்னு சொன்னாங்க. ஏன் சொன்னாங்கன்னு கேட்டீங்கன்னா, இயற்கையோடு எப்படி கலக்கிறது, அதுக்கு ஒரே வழி. இப்ப இந்த தலையில் துண்டு போட்டிருக்கோம், அந்த துண்டை அப்படி கழட்டி இப்படி வச்சுட்டு எப்படி இருக்கும், அதே மாதிரி அதே குரல் இருக்கிட்டு இப்படி இப்படி இருந்தா எப்படி இருக்கும், அதே மாதிரி தான். அப்போ உயிர் என்பது இப்படி சட்டையை கழட்டி இப்படி கீழே வைக்கிற மாதிரி போகணும், அப்படி வரணும். இதுதான் நம்மளுடைய இதா இருக்கு. சரிங்களா? என்னாச்சு? ஓ சரி சரி, முடிச்சுக்கலாம் ஐயா. மலர் மிஸ் எங்க எத்தனை நம்பர் இருக்கும்? 34ஆம் பக்கம். அப்ப அந்த மரணத்தை பத்தி பேசுகின்ற பொழுது கூற்றம் குதித்தனம் வள்ளலார் தான் சொன்னாருங்கிறத விட இயற்கையாகவே மரணம் வந்து பெற்றோர்கள் வந்து சாவாம வளர்றதா நாலாம் அறிவு வரைக்கும் ஒருத்தர் கேட்டிருந்தாரு. நாலாம் அறிவு எப்படி கேட்டிருந்தாரு, அவருக்கு பதில் சொல்லு. நாலாம் அறிவுல பெற்றோர்கள் சாவறது இல்லை, 5, 6ல பெற்றோர்கள் சாவறது இல்லை, 7ல வந்து எப்பவுமே இருப்பாங்க. இதே இயற்கைக்கு ஒரு தன்மை அப்படிங்கிற மாதிரி தான். இப்ப வள்ளலார் வந்து இதை புரிஞ்சுக்கிட்டு தான் அவர் சொல்லியிருக்காரு. வள்ளலாருக்கு அடிப்படை திருவள்ளுவர் தான். திருவள்ளுவர் தான் மரணத்தை எதிர்க்க முடியும்னு சொன்னாரு. மரணத்தை எதிர்க்கிறது இந்த பசித்தாகத்தை கட்டுப்படுத்துறது தான். அப்ப ஏன் பசித்தாகத்தை கட்டுப்படுத்துறோம்னு கேட்டீங்கன்னா, இயற்கையின் நோக்கமே வந்து தான் இனம் அழியக்கூடாதுங்கிறதா, நோயால் சாகக்கூடாதுங்கிறது இயற்கையின் நோக்கம். அப்ப இனப்பெருக்கம் எப்படி செய்யணும்னா, இந்த நோயையும் கட்டுப்படுத்தணும், இந்த இனப்பெருக்கத்தை வந்து மற்ற கோள்களுக்கு கொண்டுட்டு போகணும். அப்ப தன்னுடைய இனம் அழியக்கூடாதுனாலதான் ஸ்பேஸை வந்து நிறைய வச்சிருக்கு நமக்கு. நமக்காக தான் இந்த விண்வெளியே இருக்கு. அதை தான் நீ நினைக்கணும். நாம் அந்த விண்வெளியிலிருந்து வந்தா மீண்டும் விண்வெளியில போய் குடியேற போறோம். அப்ப இனப்பெருக்கம் வளர வளர இயற்கைக்கு நன்மை சேர்றதாக அர்த்தம். இப்ப இனப்பெருக்கத்தை கட்டுப்பாடு நடத்துறாங்க. ஒருத்தர் ஒரு குழந்தை பெற்றுக்கணும், 2 குழந்தை பெற்றுக்கணும், இது அடிப்படை தப்பு. இதுவே வந்து இயற்கைக்கு எதிரானது. அப்ப விண்வெளியில போனோம்னா இந்த புராண கதையில வர்ற மாதிரி எத்தனை குழந்தை வேணும் பெற்றுக்கலாம். நமக்கு எனர்ஜி அங்க போய் விவசாயம் பண்ணலாம், எல்லாமே சாத்தியம்தான். எல்லாமே எல்லாம் கரண்ட் இருக்கிறதுனால, மின்சாரம் இருக்கிறதுனால கண்டுபிடிச்சிடலாம். முடிச்சுக்கலாம். வேற ஏதாவது செய்தி இருக்குங்களா? காலையில நேரம் சொல்லுங்க ஐயா. ஸ்வீடன் ஐயா என்ன சொல்றீங்க? முடிச்சுக்கலாம். சங்கர் ஏதாவது சொல்றீங்களா? முடிச்சுக்கலாம், நேரமாச்சு.
ஒன்றும் இல்லைங்கய்யா.
ஐயா
இந்த
பேசுங்க.
ஐயா இன்னைக்கு அத
தக்காளி வெங்காயம் போட்டு சாப்பிட சொன்னேன்.
ஆமா, அதை தான் சாப்பிட்டேன்.
Right, okay. அப்புறம் அதுக்கப்புறம் ஒரு 4 நாள் போடுங்க, சரியா? ம் சரி.
ஆ சரிங்க.
சங்கர் ஏதாவது சொல்றீங்களா?
ஐயா இன்னைக்கு எதுவும் இல்லைங்க ஐயா.
சரி. அப்போ காலையில் அடுமே நாளைக்கு காலையில் ஒழுங்கா 1000 மணி இன்னும் பிறகு என்றது பார்த்து சரியா கசாமசந்த ஓடிட்டு இருக்குது. நாளைக்கு சரியா நினைக்கிறேன். சரி, காலையில் நம்ம வந்து 4:30 மணிக்கு சந்திப்போம். சரியா? ம். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி, வணக்கம்.
நன்றிங்க ஐயா.